ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் பிரம்மா குமாரிகளின் 7 நாள் பாடமுறை என்கிற தலைப்பின் 4ஆம் பாகத்தை பார்க்கலாம். உலக நாடகத்தின் அடுத்த 2 யுகங்கள், அதாவது அடுத்த 2500 ஆண்டுகள் ஸ்வர்க்கத்தில் வாழ்ந்த தேவதைகள் அல்லது தெய்வீக ஆத்மாக்கள் ஆத்ம உணர்விலிருந்து தேக உணர்விற்கு வருகிறார்கள். பிறகு தேவதை என்று அழைக்காமல் மனிதன் என்று அழைக்கப்படுகிறார்கள். மேலும் அவர்கள் உடல் இல்லாத அல்லது நிராகாரமான இறைவனுக்கும் சொர்க்கத்தில் வாழ்ந்த தேவதைகள் மற்றும் பிற தெய்வீக ஆத்மாக்கள் அனைவருக்கும் சிலை வைத்து வணங்க ஆரம்பித்தார்கள். பிறகு செம்பு யுகம் அல்லது துவாபர யுகம், மேலும் இரும்பு யுகம் அல்லது கலியுகத்தில் தர்ம தலைவர்கள் இறைவனை பற்றிய செய்தியை கூற இந்த பூமிக்கு இறங்க ஆரம்பித்தார்கள். அதன் பிறகு பக்தி ஆரம்பமாகியது. இந்த உலகம் நரகம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கே தூய்மையின்மை, கவலை மற்றும் அமைதியின்மை போன்றவை நிறைந்திருக்கின்றது. சொர்க்கத்தில் இருந்த அனைவரும் மெதுவாக இறங்கி கீழே 5000 ஆண்டுகளில் இரும்பு யுகத்தின் இறுதியில், அதாவது தற்காலத்தில் கீழான நிலையின் இறுதியை வந்தடைந்து விட்டார்கள். சொர்க்கத்தில் ஒரே ராஜ்யம், ஒரே தர்மம், மேலும் ஒரே மொழிதான் இருந்தது. அங்கே தேவதைகளிடையே முழுமையான ஒற்றுமை இருந்தது. ஆனால் நரகத்தில் பல அரசாங்கங்கள், தர்மங்கள், மொழிகள் இருக்கின்றன. மக்களிடையே ஒற்றுமையும் குறைந்துவிட்டது. இறைவன் ஒருவருக்குத்தான் இந்த உலக நாடகத்தை பற்றி தெளிவாக தெரியும். உலக நாடகம், அதன் காலம், அதன் பல யுகங்கள் என்று இவை அனைத்தையும் அறிந்து கொள்வது என்பது இறைவனுடன் மனிதரின் தனிப்பட்ட தொடர்பு, அவருடன் ஏற்படும் அனுபவம், மேலும் அவர்களுக்குள்ளே உள்ள தனிப்பட்ட புரிதலின் அடிப்படையில் இருக்கிறது. இந்த காரணத்தினால்தான் அனைத்து தெய்வீக ஆத்மாக்கள் மேலும் தூய்மையான தர்ம மற்றும் ஆன்மீக ஆத்மாக்கள் ஆத்மலோகத்திலிருந்து இங்கே துவாபரயுகம் மேலும் கலியுகத்தில் வருபவர்கள் ஒரே ஞானத்தை கொடுப்பது கிடையாது. உண்மையில் துவாபரயுகம் மேலும் கலியுகத்தில் எழுதப்பட்ட வேதங்கள் சாஸ்திரங்களில் ஆத்மா, இறைவன் மற்றும் உலக நாடகத்தை பற்றிய ஞானம் வேறுபட்டதாக எழுதப்பட்டுள்ளது. இறைவன் அவருடைய ஞானத்தை கொடுக்கிறார், அது சத்தியமானது. மேலும் அவருடைய போதனையின் சாரம் கலியுகம், அதாவது நிகழ்கால நேரம், நாம் இருக்கும் கலியுகத்தின் இறுதி நேரத்தில் கொடுக்கப்படுகின்றது. இந்த நேரத்தில் அமைதியின்மை, துக்கம், விகாரங்கள் மேலும் பாவங்கள் அனைத்தும் அதன் உச்சக்கட்டத்தை அடைந்துவிட்டன. மேலும் இந்த உலகத்தில் அதிகபட்ச மக்கள் தொகையும் இருக்கின்றது.
வாழ்க்கை வாழ்வதே கடினமாக இருக்கின்றது. ஏனென்றால் உணவு, நீர், சுத்தமான காற்று மற்றும் பல்வேறு ஸ்தூல ஆற்றல்கள், ஒவ்வொருவரின் வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை ஆதாரங்கள் முதலியவை குறைந்து விட்டன. அத்துடன் இந்த உலகம் உலக வெப்பமயமாதல், காலநிலை மாற்றம், இயற்கையின் சீற்றங்கள் மற்றும் யுத்தங்கள் போன்ற பல பிரச்சனைகளை எதிர்நோக்குகிறது. ஓம் சாந்தி.